நான் உயிருக்கு வரமாட்டேன்னு தான் நினச்சேன். அப்போ அவங்க அந்த போட்டு அந்த லைட் எனக்கு தெரிஞ்சு, எனக்கு தூரத்துலேருந்து பார்க்க என் மனநிலாம் ஃபஸ்ட்டு அது கப்பல் மாதிரி தெரிஞ்சு, அந்த சின்ன நாட்டுப்படகு மாதிரி தெரியல.
சரி சரி,
அப்புறம் தான் கொஞ்சம் பக்கத்தில் வர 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 தான் எனக்கு அது கொஞ்சம் சின்னது மாதிரி தெரிஞ்சு, நானும் சுற்றி சுற்றி ஒரு அரை மணி நேரம் அதை சுற்றி பக்கத்தில் போய் தான் அவங்க பக்கத்தில் போய் கை காட்டினேன். அவங்க வலையை எடுத்துருக்குது.
ஓகே.
அவங்க இவ்வளோக்கும் வலையை போட்டிருக்காங்கிறது எனக்கு தெரியாது.
ஆனால் நீங்கள் வலைக்கு பக்கத்தில் போயிருந்தாலும் ஆபத்து தான்.
ஆபத்து தான், ஏன்னா ஆபத்து. வலைக்குள்ளே போனாலும் நம்ம கால்கை உள்ள மாட்டினாலும் வலை எதில் அடக்குன்னு தெரியாது.
ஏன்னா கண்டிப்பாக எவ்வளோ ஏற்கனவே ரொம்ப டயர்டாக இருந்திருப்பீங்க.
நம்ம நே ஆமாம், நம்ம நேரம் தெரியாது. எனக்கு வலை எதில் அடக்குன்னு தெரியாது. என்னால் கண்ணு முழிச்சும் பார்க்க முடியாது.
ம். உங்களை பார்த்துட்டாங்க, உங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்
உங்கள் கிட்ட வர வர அந்த செகண்ட் உங்கள் மனசில் எப்படி இருந்துச்சு?
அந்த செகண்டு முத நினச்சதுன்னா கடவுளோட கடவுளோட ஆசீர்வாதம், கடவுள் இருக்காருன்னு ஒரு நம்பிக்கை, மனநிலை.
ஓகே.
இன்னொன்று நம்ம குடும்பத்துக்கு நம்ம இன்னும் நம்ம குழந்தைக்கு நம்ம இன்னும் தகப்பனா இருக்க ஒரு தகுதி இன்னும் நல்லா இருக்குது.
இந்த இடத்துல நானாக இருந்திருப்பேன்னா நிஜமாவே அந்த ஒரு பயம் வந்து எனக்கு அவ்வளோதான். நம்ம யோசிச்சு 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 ஏதாவது ஆயிருப்போம்.
ம் பயம்
ஆனால் ஒரு மனசை பக்குவப்படுத்திருக்கீங்க அந்த இடத்துல.
பயனா கடவுள் எனக்கு அந்த பயத்தை கொடுக்கல.
இப்போ எப்படி இருக்கும்?
பெரிய மீன் எதுவும் என்னைய எந்த தொந்தரவும் பண்ணலை. இல்லை நைட்டு மட்டும் என்ன சின்ன சின்ன அந்த நண்டுகள் கொஞ்சம் கடிச்சுது.
நண்டு கடிச்சிச்சு.
நண்டு சின்ன பொடி பொடி நண்டு கால் கை மேலே எல்லாமே கடிச்சுது.
ஐயோ, உங்களை வள்ளத்தில் ஏற்றுனாங்கல்ல, ஏற்றும் போது எப்படி என்ன யோசிச்சிங்க?
ம்
அவங்க என்ன கேட்டாங்க உங்ககிட்ட?
உடனே கேட்டாங்க, அப்போ நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து விழுந்த ஆளு தம்பி நீங்கள் தானா, உங்கள் பேர் தான் சிவமுருகனான்னு உடனே கேட்டாங்க.
ஆஹா. அப்புறம் எப்படி இப்போ எத்தனை மணி உங்களை கரை கொண்டு வந்தாங்க?
ஒரு அப்புறம் அவங்க தான் என்னை தூக்கணும்னு ஒரு விடிய காலம் ஒரு நாலரை போல் கரைக்கு கரெக்டாக கொண்டு வந்து வீட்டுக்கு தகவல் கொடுக்க வச்சாங்க, கொடுத்தாங்க.
கொண்டு வந்துட்டு கொடுத்துட்டாங்க.
ஏன்னா அவங்களும் நல்லா என்னை பார்த்துக்கிட்டாங்க.
சரி சரி சரி,
பார்த்துக்கிட்டாங்கன்னா வீட்டுக்கு வந்தோடனே ஏறினோடனே எனக்கு காப்பி, அவங்க ப்ளஸில் வச்சிருக்க காப்பி பிஸ்கட் எல்லாம் தந்தாங்க.
எல்லாம் கொடுத்து பார்த்துக்கிட்டாங்க.
முதல்ல சாப்பாடு தந்தாங்க, என்னால் சாப்பிட முடியல.
ம், சாப்பிடும். ஓகே ஓகே,
தொண்டையில் புண்ணு, அந்த இது தண்ணி போட்டு தொண்டையில் புண்ணாயிட்டு. அப்புறம் வீட்டுக்கு வந்து என்ன நல்லா குளிக்க வச்சு அவங்க வேற ட்ரெஸ்ஸு தந்தாங்க.
சரி சரி.
ஏன்னா என் எனக்கு ட்ரெஸ்ஸு கிடையாது, டவுசர் மட்டும் தான் போட்டிருந்தேன்.
ம் ம்
எங்கள் குடும்பத்துக்கு தகவல் தெரிஞ்சோன்னா அவங்க இருந்து ஒரு விடியகாலை ஆறு மணிக்கு வந்து எல்லாருக்கும் சந்தோஷம்.
எல்லோரும் எவ்வளோ ரொம்ப
நான் நான் இவ்வளோக்குள்ள பரபரப்பாகணும்னு நினைக்கல ஊருக்குள்ள.
ம்
அப்புறம் வீட்டில் இருந்து ஒரு நாலு வண்டியில் எல்லா ஃபேமிலியும் அவங்க ரொம்ப எல்லாம் அழுதுகிட்டே வந்துட்டாங்க உடனே. ஸோ என்ன காரணம்னா, நான் ஒரு நாள் கிடக்கச்சிலே அந்த தண்ணி அடிக்கடிக்க நம்ம இப்படி தடவை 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 தோல் உறிஞ்சி வந்துடும். ஒரு நாளையிலே அந்த முகத்தில் அந்த தோல் எல்லாம் எனக்கே உறிஞ்சி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம்.
ஓகே. ஆஹா.
ஏன்னா எனக்கு கையில் உறிஞ்சிருக்குது, இந்த கால்லெல்லாம் எனக்கு என்ன தோல் உறிஞ்சிருக்கு. ஒரு நாளைக்கு ஆஸ்பத்திரி போனேன், கன்னியாகுமரியில் போய் ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில் போய் நான் எனக்கு உடம்பு ஃபுல்லாக செக் பண்ணேன்.
அப்புறம் ஹாஸ்பிட்டல்லாம் போனீங்களா?
அதாவது நம்ம மன நிறைவுக்காண்டி ஒருக்கா ஒரு டெஸ்ட் எடுத்துருமேன்னு சொல்லி எடுத்தேன், அவ்வளோதான்.
ஓகே ஓகே, புரியுது. சரி சரி சரி. இப்போது எப் என்ன நிலமையில போயிட்டுருக்கு உங்களுக்கு?
வேலைக்கு நான் குடும்பத்தில் நான் மீன்பிடி தொழிலுக்கு போகிறேன்னு தான் சொல்கிறேன். ஆனால் குடும்பத்தில் என்னை விட மாட்டேங்கிறாங்க அவங்கள.
விட மாட்டாங்கல்ல அதே நீ? ஐயோ,
ஏன்னா நீங்கள் மறுபிறவி எடுத்து வந்திருக்கிறீங்க, ஒரு தடவை பட்டதே போதும்.
கண்டிப்பாக புரியுது புரியுது. தெரிஞ்சிருக்கும், ஒரு ஒருத்தர் வந்து கடலில் விழுந்து மறுபிறவி எடுத்தால் இப்போ நம்ம முன்னாடி இருந்து இப்போ அந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை பார்க்குறவங்க யாராவது வந்து இவருக்கு இவர் லைஃப் லீட் பண்ணுறதுக்கு அடுத்து ஏதாவது ஒரு உதவி கிடச்சி, ஏதாவது ஒரு ஜாப் கிடச்சி இப்படி போச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவரோட ஃபேமிலியை பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா கடலில் விழுந்து இறந்தா அதுக்கு சில உதவிகள் கிடைக்குது. ஒருத்தர் விழுந்து உயிரை பிடிச்சி வச்சுக்கிட்டு கரைக்கு வந்து சேர்ந்துருக்காப்புல, அவருக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஏதாவது ஒன்று கிடைச்சா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.